வாழ்க வளமுடன். நான் உங்கள் கேரளா MRK குரு ஜோதிடர். இந்த பதிவுல நாம பார்க்க போறது ஒரு 3 பாவங்களுடைய இணைவும் பாதிப்பும் எப்படி இருக்கு அப்படின்னு. அதாவது 4, 8, 12. 4ங்கிறது சுகம், வாக்கு, வண்டி, வீடு, வாகனம், தாய், நமக்கு உயர்நிலை படிப்பு, அதாவது மேல்நிலை படிப்பு, உயர்நிலை படிப்பு, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய இடம். அதே போல 8ங்கிறது வந்து திடீர் பாக்கியம், அதாவது பேர் சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய தொழில். அதே மாதிரி ஆயுள், கண்டம், இது எல்லாமே சொல்லக்கூடிய. 12ங்கிறது மோட்சம், கட்டில் சுகம், பலதரப்பட்ட வெளியூர், வெளிநாடு முன்னேற்றம், இதையெல்லாம் சொல்லக்கூடியது. அப்போ இந்த அமைப்பு அதே மாதிரி 8, 12 குடையவர் பரிவர்த்தனையாகி 4ஆம் அதிபதி பார்த்தாலும், 4, 8 குடையவர் பரிவர்த்தனையாகி 12ஆம் அதிபதி பார்த்தாலும் அவர்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த 4ஆம் இடத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்துக்கு உண்டானது வீடு நம்ம கட்டி அஸ்திவாரத்தோட நிற்கும். ஏன்னா 8ஆம் இடம் தகனம், 12ஆம் இடம் அஸ்தி மோட்சம். அப்போ அந்த 8, 12க்கு அவங்களுடைய அமைப்பு வீட்டுடைய அமைப்பை பாதிக்கும். அஸ்திவாரம் கட்டி வீடு நிற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 8, 4, 12 தொடர்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு அஸ்தி அவங்க கையில எப்பவுமே வச்சிருப்பாங்க. அஸ்தி அதாவது யாருடைய வீட்டில் இந்த 4ஆம் இடத்துக்குடைய அமைப்பாக இருந்தால் தாயுடைய அஸ்தியோ, 8, 12 8ஆம் இடத்து அமைப்பாக இருந்தால் சகோதரரின் அஸ்தியோ, அதே போல 12ஆம் இடத்தின் நமக்கு அமைப்பாக இருந்தால் அவர்களின் வீட்டில் வயதானவர்களின் அஸ்தியோ, தாத்தா பாட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு அஸ்தி அவங்க வீட்டில் இருக்கும். இல்லைன்னா அவங்களுடைய சமாதி அவங்க வீட்டில் இருக்கும். இல்லைன்னா அவங்க ஒரு சமாதி நிலைவாலயத்துக்கு பக்கத்தால குடியிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு சுடுகாட்டுக்கு பக்கத்தால குடியிருப்பாங்க. அப்படிங்கிறதெல்லாம் இந்த விஷயத்துல நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த அமைப்பு இருந்தா நாம் அதை எப்படி தப்பிக்கணும், அந்த இடத்த விட்டு மாறி வரணும். அதுக்கு உண்டான சில கோயில் பரிகாரங்கள் அவங்க ஜாதக பிரகாரம் எடுத்து அதை கரெக்டா சொல்லி நம்ம சரி பண்ண முடியும், முன்னேற்றத்தை வர வைக்க முடியும். அது அவங்க அவங்க ஹாரஸ்கோப் ஜாதக பிரகாரம் தான் அதை பார்த்து சொல்ல முடியும். பொதுவா நம்ம சொல்லணும்னா அந்த இடத்த விட்டு மாறி இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நமக்கு நல்லது நடக்கும். ஏன்னா இந்த 4ஆம் அதிபதிக்கு உண்டான காரகத்துவத்துக்கு உண்டான அந்த வீடு, வண்டி, வாகனம் இந்த அமைப்புல எல்லாம் பிரச்சனைகளை கொண்டு வரும். இந்த 8ஆம் அதிபதியுடைய அமைப்புல இருக்கக்கூடிய கண்டம் ஏதாவது ஒரு கண்டத்தை கொடுக்கும். 12ஆம் அதிபதிக்கு உண்டான அமைப்பு மோட்சம், சுகம், கட்டில் சுகம், வெளியூர் வெளிநாட்டு லாபங்கள் இதையெல்லாம் தடுக்கும்.
அப்போ இந்த அமைப்பிலிருந்து நாம தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆரஸ்கோப் பார்த்து அதுக்கு தகுந்த, அதாவது நம் ஜாதகத்தை பார்த்து நம் சுய ஜாதகத்தில் இந்த நாலாம் பாவகம், எட்டாம் பாவகம், 12ஆம் பாவகம் யாராக வருகிறார்கள், அது என்ன ஆதிபத்தியம் பெறுகிறது, காரகத்துவம் பெறுகிறது, அதையெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நாம கோயில்களும் தாந்திரிக பரிகாரம் மாந்திரிக பரிகாரம் கையில் எடுத்து நாம செஞ்சோம்னா இந்த 12ஆம் இடத்துக்குரிய லாபத்தையும் நாலாம் இடத்துக்குரிய வீடு வண்டி வாகனம் தாய் சுகத்தையும் எட்டாம் இடத்திற்குண்டாய திடீர் பாக்கியத்தையும் நம்ம கொண்டு வர முடியும். அப்போ இந்த மாதிரி அமைப்புல நீங்க பாத்துங்க, யாருக்காவது ஒருத்தருக்கு வீடு அஸ்திவாரம் கட்டி ரொம்ப நாளா நிக்குதுன்னா இந்த தொடர்பு இருக்கும். எந்த தொடர்பு? ஏதாவது சமாதி பக்கத்தால, நினைவாலயத்துக்கு பக்கத்தால அவங்க வீடு இருக்கும். இல்லைன்னா அவங்க வீட்லயே இறந்து போன முன்னோர்களுடைய ஏதாவது ஒரு சமாதி இருக்கும். இல்லைன்னா யாராவது ஒருத்தருடைய அஸ்தி அவங்க கையில வச்சிருப்பாங்க. அப்ப குடும்பத்துல ஏதாவது குழப்பம் வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா இந்த இறந்து போனவங்களுடைய உடைமைகளை பாதுகாத்து அவங்க வீட்டுல ஸ்டாக்கா வச்சிருப்பாங்க. அதனால அவங்க வீட்டுல எல்லாமே அப்படியே ஸ்டாக்காவே இருக்கும். அப்ப அந்த விஷயத்தை நம்ம கண்காணிப்பா பார்த்துக்கணும். பார்த்தால் தப்பிக்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலை லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.